அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த துவாவை நாம் கேட்கலாம். இந்த துவா இப்ராஹிம் நபி அவர்களும் இஸ்மாயில் நபி அவர்களும் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்வதற்கு பிறகு கேட்ட துவா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியிருப்பவன் அறிந்தவன். அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஏழாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. நம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு பிழைகளை செய்திருக்கிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை முடித்ததற்கு பிறகு இந்த துவாவை கேட்பது சிறந்ததாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.